யாட்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா மும்பை கிர்கான் சௌப்பட்டியில் யூ தேர்ட்டின் எஸ்பிஐ சேல் இண்டியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தேசிய அளவிலான பாய்மர படகு போட்டி கடந்த வாரம் நடத்தியது இந்த போட்டியில் தங்க வயலை சேர்ந்த மண்ணின் மைந்தனும் இராணுவ வீரருமான இந்திய யாட்சிங் அணியின் சர்வதேச பயிற்சியாளருமான பிரகாஷ் அலெக்சாண்டரின் மகன் மாஸ்டர் விஹான் பிரகாஷ் பதிமூணு வயதிற்குப்பட்டவர்கள் பிரிவில் வெள்ளி பதக்கம் பெற்று தேசிய அளவில் சாதனை படைத்துள்ளார் இதனை அடுத்து மும்பையில் அவருக்கு பாராட்டு அளிக்கப்பட்டது இந்த சாதனையை சமூக வலைத்தளங்களில் நெட்டிசன்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர் இதனையடுத்து தங்கவயலில் இருந்து சென்று சர்வதேசிய அளவில் பாய்மர படகு போட்டி இந்திய அணியின் பயிற்சியாளராக சாதனை படைத்து கொண்டிருக்கும் ராணுவ வீரர் பிரகாஷ் அலெக்சாண்டருக்கு தங்க வயலில் நடந்த குடியரசு தின நிகழ்ச்சியில் பாராட்டு அளிக்கப்பட்டது My name is Jihan Prakash. I am 10 years old. I I am from KGF. I studied in Kendra Vidyalaya, Bemmel Nagar. participated in All India Sailing Competition 2024 and I have secured silver medal. First uh, national championship or uh... have you got any previous medals no this is my second medal i have won silver medal in what is your future goals i i want to improve my skills and win gold medal in national championship and represent india in olympics Thank you for your interview so we are very proud to have to interview you because you have won uh, national level silver medals and as a kgfians we are very proud of you thank you and uh, we wish you all the best in your future endeavors and we want you to participate in uh, olympics and win gold medal for our country